அன்னூர் அரபு கல்லூரியின் இன்றைய பட்டமளிப்பு விழாவின் தலைவர், அந்த கல்லூரியின் அதிபர் மௌலவி முஹம்மத் முனவர் ஹபரத் அவர்களே, இந்த ஊரின் பிரபல ஆலிமும் பத்ரியா அரபு கல்லூரியின் அதிபருமாகிய மௌலவி சுலைமான் ஹபரத் அவர்களே, இந்த நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய பால்ய நண்பரென்றும் என்றும் நண்பரென்றும் உரிமையோடு சொல்லிக்கொள்ள முடியுமான மௌலவி அஹ்மத் இம்தியாஸ் அஹ்மத் அவர்களே, இந்த மேடையிலே இருக்கக்கூடிய ஏனைய பிரமுகர்களே, ஊடகவியலாளர்களே, அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய உலமா பெருந்தகைகளே, இன்றைய இந்த விழாவின் கதாநாயகர்களான இன்று நூரி பட்டம் பெற்று வெளியேறக்கூடிய இளம் உலமாக்களே, ஹாஃபிஸ்களே, இந்த கல்லூரியின் முன்னாள் இந்நாள் மாணவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பகுதியினராகிய பெற்றோர்களே, ஏனையோர்களே, குறிப்பாக இந்த ஊரைச் சேர்ந்த பிரமுகர்களே, ஏனையோர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுகந்தமான இந்த மாலை பொழுதிலே சுந்தரமான உங்கள் முகங்களுடன் என்னையும் இரண்டர கலந்து சங்கமிக்க வைத்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமையில் நமது தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் அவர்கள் வாழக்கூடிய சுவனத்திலே நம் எல்லோரையும் ஒன்று சேர்த்து வைப்பானாக. அன்புள்ள சகோதரர்களே, பெரியவர்களே, ஆலிம்களே, சுமார் இருபத்தி இரண்டு ஆண்டுகள் இந்த மண்ணிலே அல்லாஹுடைய தீனுக்காக உயர் பணி ஆற்றிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கலாசாலையின் பட்டமளிப்பு விழா என்ற வகையிலே நீங்களும் நானும் புலகாங்கிதம் அடைகின்றோம். சுமார் நூற்றி முப்பத்தி முப்பது சொச்சம் ஆலிம்களையும் நூறு அல்லது நூற்றி இரண்டு ஹாஃபிதுகளையும் இதுவரையும் இந்த சமூகத்துக்காக உற்பத்தி செய்து கொடுத்திருக்கக்கூடிய இந்த அன்னூர் கலாசாலை என்றும் நமது இல்லங்களில் நமது உள்ளங்களில், நமது இல்லங்களிலும் நமது உள்ளங்களிலும் வாழக்கூடிய ஒரு கலாசாலை. சியம்பலா கஸ்கட்டுவ என்று சொன்னால் எங்களுக்கெல்லாம் வெளியூர்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு முதலில் ஞாபகத்துக்கு வருவது இந்த அன்னூர் அரபு கல்லூரி என்று நான் சொல்வதில் மிகைப்பு எதுவும் இருக்காது என்பதை இந்த இடத்திலே சொல்லி வைக்க விரும்புகின்றேன். அன்னூர் என்றால் ஒளி, வெளிச்சம். அல்லாஹுடைய தீன் வெளிச்சம். அல்லாஹுடைய மலக்குகள் வெளிச்சத்தினால் ஒளியினால் படைக்கப்பட்டவர்கள் என்று நாம் படித்திருக்கின்றோம். மட்டுமல்ல, நம்புவதும் நம்முடைய கடமை. அல்லாஹுடைய தீனின் போதனைகள் வெளிச்சமானவை. அல்லாஹ் தன்னுடைய மார்க்கத்தை பற்றி சொல்லும் போது அதை நூர் என்று சொல்லியிருக்கிறான், பிரகாஸ் ஒளி என்று சொல்லியிருக்கிறார். யுரீதூன அன் யுத்ஃபிஉ நூர் அல்லாஹ் பிஅஃவாஹிஹிம். அல்லாஹ்வுடைய நூரை, பிரகாச, அல்லாஹ்வுடைய ஒளியை, பிரகாசம் அல்ல, அல்லாஹ்வுடைய ஒளியை தம்முடைய வாய்களினால் அணைப்பதற்கு முஷ்ரிக்குகள் அல்லது காபிர்கள் நாடுகிறார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லக்கூடிய ஒன்று, அல்லாஹ்வுடைய நூர் என்று இந்த இடத்திலே அல்லாஹ் சொல்வது தன்னுடைய மார்க்கமாகும். காபிர்கள் எப்பொழுதும் விரும்புவது அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை இந்த பூமி பந்தியிலிருந்து அல்லது பூமி முகட்டிலிருந்து இல்லாமலாக்கிவிட வேண்டும் என்பதைத்தான். வல்லாஹு முத்திம்மு நூரிஹி வலவ் கரிஹல் காஃபிரூன். காபிர்கள் வெறுத்த போதிலும் அல்லாஹ் தன்னுடைய ஒளியை பூரணப்படுத்துவதையே பூரணப்படுத்தக்கூடியவனாக இருக்கிறார். இன்னும் ஒரு வசனத்தில் வயக்பல்லாஹ் இல்லா அன் யுத்திம்ம நூரஹு வலவ் கரிஹல் காஃபிரூன். காபிர்கள் வெறுத்த போதிலும் அல்லாஹ் தன்னுடைய நூரை, வெளிச்சத்தை பரிபூர்ணப்படுத்துவதை அன்றி அவன் விரும்பாமல் இருக்கிறான், விலகிக் கொள்கிறான், பரிபூர்ணப்படுத்தித்தான் தீர்வேன் என்று சொல்லியிருக்கிறான். ஆகவே அல்லாஹ்வுடைய நூர் என்பது மார்க்கம். இன்னா அன்ஸல்னா தௌராத்த ஃபீஹா ஹுதன் வ நூர். அல்லாஹ் தௌராத்தை பற்றி குர்ஆனிலே சொல்லும் போது நிச்சயமாக தௌராத்தை அதில் நேர்வழியும் ஒளியும் இருக்கும் நிலையில் இறக்கி வைத்தோம் என்கிறார். அல்லாஹ்வுடைய தீன் போதனை நிறைந்த தௌராத் வேதத்தை அல்லாஹ் அல் குர்ஆனில் அதில் நேர்வழியும் இருக்கிறது, ஒளியும் இருக்கிறது என்கிறார். வஆத்தைனாஹுல் இன்ஜீல்.
ஃபீஹி ஹுதன் வ நூர். நாம் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு இன்ஜீலை கொடுத்தோம், அதில் நேர்வழியும் ஒளியும் இருக்கும் நிலையில் கொடுத்தோம் என்கிறார். யா அய்யுஹன் நாசு கத் ஜாஅக்கும் புர்ஹானும் மின் ரப்பிக்கும் வ அன்ஸல்னா இலைக்கும் நூரம் முபீனா. மனிதர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், நிச்சயமாக நாம் உங்களுக்கு ஒரு தெளிவான ஒளியை இறக்கி வைத்திருக்கிறோம். தெளிவான ஒளி என்பது அல்லாஹ்வுடைய குர்ஆன் என்று வியாக்கியானம் சொல்லப்பட்டிருக்கிறது அறிஞர் பெருமக்களினால். ஆகவே அன்புக்கு இனியவர்களே, அல்லாஹுடைய தீன் ஒளிமயமானது, அல்லாஹுடைய போதனைகள் வேதங்கள் பிரகாசமானவை, ஒளிமயமானவை, ஜொலிக்கின்றவை. அப்படியான ஒரு வார்த்தை தான் நூர். குர்ஆனில் பயன் அதிகமான இடங்களில் பயன்படுத்தப்பட்ட ஒரு வார்த்தை. அஃபமன் ஷரஹல்லாஹு சத்ரஹு லில் இஸ்லாம் ஃபஹுவ அலா நூரின் மின் ரப்பிஹ். இஸ்லாத்தின் பால் எவருடைய நெஞ்சத்தை அல்லாஹ் விரிவாக்கி வைத்தானோ அவனா அவன் தன்னுடைய ரப்பின் வெளிச்சத்தில் இருந்து கொண்டிருக்கிறான் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி வைத்திருக்கிறான். எந்த மனிதன் இஸ்லாத்திலே வாழ்கின்றானோ அவன் அல்லாஹுடைய வெளிச்சத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்று அல்லாஹு தஆலா சொல்லி வைத்திருக்கிறான். எனவே நூர் என்பது நம்முடைய மார்க்கம், அல்லாஹ்வுடைய வேதங்கள். இந்த வகையில் ஒரு நூர் இந்த ஊருக்கு கிடைத்திருக்கிறது. சிறப்பான ஒரு பதம். குர்ஆனிலே அல்லாஹ் அந்நூர் என்ற ஒரு அத்தியாயத்தை இறக்கி வைத்திருக்கிறார். அந்த அந்நூர் அத்தியாயத்துக்குள் நுழைந்தால் அதிகமான பகுதிகள் சட்டங்கள் பேசக்கூடிய பகுதிகள், இஸ்லாத்தின் அஹ்காமை போதிக்கக்கூடிய ஒரு சூறா அது. அந்த சூறாவுக்கு அல்லாஹ் அந்நூர் என்று பெயர் வைத்தான். இவை எல்லாவற்றையும் கூட்டு மொத்தமாக பார்க்கும் நிலையிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மதீனாவிலே ஓர் வெள்ளிக்கிழமை இரவு நேர்ந்த சந்தித்த ஒரு சம்பவம் ஞாபகத்துக்கு வருகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மதீனா அன்று இரவு நேரத்திலே வெளிச்சங்கள் அற்ற ஒரு மதீனாவாக இருந்தது, நகரமாக இருந்தது. வெளிச்சம் இப்பொழுது அல்லது நாம் சில காலத்துக்கு முன் கண்டிருந்த, இன்று நம்முடைய வழக்கில் இருக்கக்கூடிய பாவடியில் இருக்கக்கூடிய விளக்கேற்றுவதெல்லாம் அன்று இருக்கவில்லை. ஷாமுக்கு பயணம் மேற்கொண்டிருந்த தமீமுனித்தாரி ரலியல்லாஹு அன்ஹு ஷாமிலே மக்கள் வெளிச்சத்துக்காக விளக்குகள் ஏற்றுவதை பார்த்துவிட்டு அங்கிருந்து விளக்குகளும் கூடவே விளக்குக்கான திரியும் எண்ணெயுமே கொண்டு வந்தார்கள்.
கொண்டு வந்தவர்கள் வேலைக்காரரிடம் சொல்லி அந்த விளக்குக்கு திரியையும் போட்டு விளக்கை கொழுகி வைத்துவிட்டு சூரியன் அஸ்தமித்ததற்கு பிறகு அல் மஸ்ஜிது நபவியில் கொண்டு போய் வேலையாளிடம் சொல்லி விளக்கை எரிய வைத்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு மஸ்ஜிதுக்கு வந்தார்கள். என்றுமில்லாத ஒரு காட்சி, ஒளி. என்றும் இரவிலே சந்திரன் பிரகாசிக்கும் பொழுது கிடைக்கக்கூடிய வெளிச்சத்தை தவிர வேற எந்த வெளிச்சமும் இல்லாத நேரத்திலே இன்று ஒரு நாளும் காணாத காட்சி, மஸ்ஜித் விளக்கெரிகிறது. யார் இதனை செய்தார் என்று கேட்டார்கள். அந்த நேரத்திலே அங்கிருந்தவர்கள் சொன்னார்கள், தமீமுனித்தாரி தமீமுனித்தாரி செய்து வைத்தார் ரலியல்லாஹு அன்ஹு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மஸ்ஜிதை ஒளியூட்டிய அந்த மனிதரை பார்த்து சந்தோஷப்பட்டார்கள். அந்த செயலை பார்த்தவர்கள் ஆனந்தம் அடைந்தார்கள். சொன்னார்கள், நவ்வர்த்தல் இஸ்லாம் நவ்வர் அல்லாஹு அலைக ஃபித் துன்யா வல் ஆகிரா. இஸ்லாத்தை பிரகாசமாக்கி வைத்து விட்டீர், இஸ்லாத்தை வெளிச்சமாக்கி வைத்திருக்கிறீர். இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் உம்மீது வெளிச்சத்தை ஏற்படுத்தி வைப்பானாக. அல்லாஹ்வுடைய மஸ்ஜித் ஒளியேற்றப்பட்டதானது, இஸ்லாத்தை சொல்லக்கூடிய ஒரு இடம் ஒளியேற்றப்பட்டுள்ளது. அதனால் நபி அவர்கள் மஸ்ஜிதை வெளிச்சமாக்கினீர் என்று சொல்லவில்லை, இஸ்லாத்தை வெளிச்சமாக்கினீர் என்று சொன்னார்கள். இதை விடவும் ஒரு படி தாண்டி என்ன சொன்னார்கள் தெரியுமா? லவ் கானத் லி அப்னத்துன் லஸவ்வஜ்துகஹா. எனக்கு ஒரு மகள் இருந்தால் தமீமுனித்தாரியை பார்த்து சொன்னார்கள் ரலியல்லாஹு அன்ஹு, உங்களுக்கு நான் கல்யாணம் முடித்து தருவேன். இஸ்லாத்தை பிரகாசமாக்கிய செயலானது நபி அவர்களுடைய மருமகனாக ஆகுவதற்குரிய தகைமையை அந்த சஹாபிக்கு கொடுத்தது. அருகே இருந்த நௌஃபல் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், முகீரா என்ற பெயரில் எனக்கு ஒரு பெண் மகள் இருக்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இஃஅல் பிஹா மா அரத், அவளுக்கு நீ விரும்பியதை செய்து கொள்ளலாம். அந்த சஹாபி நௌஃபல் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய மகள் முகீரா என்ற பெண்மணி ரலியல்லாஹு அன்ஹாவை தமீமுனித்தாரி ரலியல்லாஹு அன்ஹுக்கு கரம் பற்றி கொடுத்தார். அன்புள்ளவர்களே, பிரியமானவர்களே, இஸ்லாம் பிரகாசம், மஸ்ஜிதுகள் பிரகாசமானவை, வேதங்கள் பிரகாசமானவை, இஸ்லாத்தின் போதனைகள் பிரகாசமானவை. இந்த போதனைகளை மக்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பணிகளை செய்யக்கூடிய மதரசாக்களும் பிரகாசமானவை. அந்த வகையில் தான் மிகவும் மிக பொருத்தமான ஒரு பெயர் அந்நூர் என்ற பெயரை இதற்கு வைத்திருக்கிறார்கள், குல்லியத்துன் நூர் அல்லது அல் குல்லியத்துன் நூரியா.
இன்னும் ஒன்றும் ஞாபகத்துக்கு வருகிறது. இதனை ஆரம்பம் முதல் கட்டி இழுத்துச் செல்லக்கூடிய இந்த கல்லூரியின் ஸ்தாபக இன்றும் அதிபராக இருக்கக்கூடியவருடைய பெயரும் முனவ்வர். முனவ்வர் என்பது நூர் என்ற பதத்திலிருந்து பிறந்தது. நூர் தான் மஸ்தர், மூலப்பதம். அந்த ரூட் வார்த்தையிலிருந்து பிறந்த ஒன்றுதான் முனவ்வர். பிறகு ஒளிமயமாக்கப்பட்டவர், வெளிச்சமாக்கப்பட்டவர். எனவே கல்லூரி வெளிச்சத்தை கொடுக்க வெளிச்சம் கொடுக்கப்பட்ட ஒரு மனிதர் இந்த கல்லூரியின் சாரதி யாக இருந்து இயக்கிக் கொண்டிருப்பதானது அழகுக்கு அழகு செய்வதாகவும் ஒளிமேல் ஒளி ஊட்டுவதாகவும் இருக்கின்றது என்ற வகையிலே நாம் இந்த இடத்திலே எல்லோரும் சந்தோஷப்பட வேண்டும். இந்த மதரசாவிலே இருந்து ஒரு மாணவர் தொகுதி கல்வியின் ஒரு தரத்தை நிர்ணயம் செய்து கொண்டு இன்று சமூகத்துக்கு ஒப்புவிக்கப்படக்கூடிய நிலையிலே வெளியேறி செல்கிறார்கள். இந்த மதரசா அவர்களுக்கு தீன் கல்வியை கொடுத்திருக்கிறது, அல்லாஹ்வுடைய வஹ்யின் இல்மை கொடுத்திருக்கிறது. அல்லாஹ்வுடைய வஹ்யுடைய இல்ம் இருக்கின்றது, இது ஒரு அலாதியான இல்ம், இது ஒரு தனியான இல்ம். இந்த இல்முக்கு, இந்த கல்விக்கு தனியான சிறப்பு. இந்த கல்லூரியை, இந்த கல்வியை பெறக்கூடிய மாணவர்களுக்கு தனியான சிறப்பு, இந்த கல்வியை போதிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு தனியான சிறப்பு, இந்த கல்வியை சுமந்த ஆளுங்களுக்கு தனியான சிறப்பு, இந்த கல்வி பணியை புரியக்கூடிய இந்த மதரசா மதரசாக்களுக்கும் தனியான சிறப்பு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கல்வி தேடும் மாணவர்களை எந்த அளவு உயர்த்தி பேசியிருக்கிறார்கள் என்பதை அவர்களுடைய ஹதீஸ்களில் நன்கு படிக்கலாம். மீன்கள் உட்பட எல்லாமே இவர்களுக்காக அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுகின்றன. மலக்குகள் தம்முடைய இறக்கைகளை அவர்களுக்காக விரித்துக் கொடுக்கிறார்கள். இந்த அளவுக்கு புகழ்ந்து பேசப்படக்கூடிய பணி இல ஈடுபடக்கூடிய மாணவர்கள் இந்த கலாசாலையிலே சுமார் ஏழு அல்லது பத்து ஆண்டுகள் படித்துவிட்டு இன்று வெளியேறுகின்றார்கள். சஃப்வான் இப்னு அஸ்ஸால் அல் முராதி ரலியல்லாஹு அன்ஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து சொன்னார்கள், இன்னி ஜித்து அத்லுபுல் இல்ம், நிச்சயமாக நான் இல்மு தேடி வந்திருக்கிறேன், அறிவு தேடி வந்திருக்கிறேன் என்றார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏனைய சந்தர்ப்பங்களைப் போல் என்ன உமக்கு அறிவு தேவை என்று கேட்கவில்லை. என்ன செய்தார்கள் தெரியுமா? மர்ஹபன் பித்தாலிபில் இல்ம், அறிவு தேடி வந்தவரை வரவேற்கிறேன் என்று வாய் திறந்து சொன்னார்கள்.
அறிவு தேடி வந்த மாணவரை வரவேற்பது நபி அவர்களுடைய பண்பாக இருந்திருக்கின்றது. மட்டுமல்ல, இன்னும் ஒரு அறிவிப்பிலே ஹதீஸிலே நாம் பார்க்கிறோம், உங்களிடத்திலே அறிவு தேடக்கூடிய மனிதர்கள் வருவார்கள், நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? ஆசிரியர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். இந்த இல்மை பெறக்கூடிய மாணவர்கள் உங்களிடத்திலே வந்தால் முதலாவது அவர்களை நீங்கள் வரவேற்க வேண்டும். மர்ஹபா மர்ஹபா, அவர்களை நீங்கள் வரவேற்க வேண்டும். இது நபி அவர்களுடைய கட்டளை. சாதாரண கட்டளையாக நபி அவர்கள் சொல்லவில்லை. வாருங்கள் உங்களை வரவேற்கிறேன் என்று அந்த ஆசிரியர் வரவேற்க வேண்டும், நிர்வாகம் வரவேற்க வேண்டும். நபி அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள், மர்ஹபன் மர்ஹபன் பி வசிய்யத்தி ரசூலில்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி வரவேற்கும்படி உங்களை சொல்லி இருக்கிறார் என்று சொல்லி வரவேற்க வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்தார்கள். ஒரு ஆச்சரியமான கட்டளை. நீங்கள் இந்த இல்மை படிக்க வரக்கூடிய மாணவர்களை வரவேற்க வேண்டும். எப்படி வரவேற்க வேண்டும்? உங்களை வரவேற்கும்படி அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லி இருக்கிறார்கள் என்று சொல்லி வரவேறுங்கள் என்று சொல்லி தந்தார்கள். இப்படியான மாணவர்கள் சஃப்வான் இப்னு அஸ்ஸால் அல் முராதி ரலியல்லாஹு அன்ஹு நபி அவர்கள் வரவேற்று விட்டு சொன்னார்கள், இன்ன தாலிபல் இல்ம் லதஹுஃபுஹுல் மலாயிகா, அறிவு தேடக்கூடிய மாணவனை மலக்குகள் சூழ்ந்து கொள்கிறார்கள். தன்னுடைய தம்முடைய இறக்கைகளினால் அவர்களுக்கு நிழல் கொடுக்கிறார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், சும்ம யர்கபு பஅதுஹும் பஅதா ஹத்தா யப்லுகு ஸமாஅ துன்யா, பிறகு மலக்குகள் ஒருவர் மீது ஒருவராக அடிவானம் வரைக்கும் போகும் வரை அவர்கள் ஏறிக்கொள்கிறார்கள். மின் ஹுப்பிஹிம் லிமா யத்லுப், காரணம் இந்த மாணவர்கள் தேடக்கூடிய அறிவை இவர்கள் விரும்புகிறார்கள் மலக்குகள். இந்த மதரசாக்கள் இருக்கின்றனவே மலக்குமார்களுடைய சூழலிலே இருந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் நினைக்க வேண்டாம், மாணவர்களும் ஆசிரியர்களும் கட்டிடங்களும் மரங்களும் செடிகளும் கொடிகளும் கிணறும் கழிவறைகளும் என்று. இங்கே மலக்குகள் இருக்கிறார்கள். மலக்குகளுடைய இந்த சூழல் இந்த பூமி மட்டும் உள்ளடக்கிய சூழல் அல்ல, நம்முடைய அடிவானம் வரைக்கும் ஒருவர் மேல் ஒருவராக இந்த கல்லூரிக்கு சுமார் இரண்டு ஏக்கர்கள் இருக்கின்றது என்றால் அந்த இரண்டு ஏக்கர்களும் வானம் வரைக்கும் மலக்குகளுடைய சூழலிலே இருக்கிறது. இது ஹதீஸின் நிழலிலே உண்மையாக சொல்கிறோம். அன்பர்களே, சகோதரர்களே, இப்படியான சிறப்புகள் இந்த கல்லூரிக்கும் இங்கே படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் இருக்கின்றது. இதனை சேரக்கூடிய ஆலிம்கள், இதனை கற்றுத்தேர் இன்று வெளியேறுகின்றவர்கள் அல்லாஹ்வுடைய பார்வையிலே மிகச்சிறந்தவர்கள். ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வஅல்லமா, உங்களில் மிகச்சிறந்தவர் குர்ஆனை படித்து அதனை பிறருக்கு கற்றுக் கொடுத்தவர் என்ற வகையிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பித்திருக்கிறார்கள். இதனை கற்றவர்கள், இதனை கற்பிப்பவர்கள்.
மிகவும் சிறந்தவர்கள், மனிதர்களில் மிகச் சிறந்தவர்கள் இன்று இந்த இடத்திலிருந்து வெளியேறுகிறார்கள்.
மிகவும் சிறந்தவர்கள், சிறந்தவர்கள் வெளியேறுகிறார்கள்.
மனிதர்களை மிகச் சிறந்தவர்களுடைய ஒரு சபையிலே இன்று நாம் அவர்களை கண்ணியப்படுத்தும் பொருட்டு இங்கே இருக்கிறோம்.
மனிதர்களை ஒரு சபையில் இன்று நாம் பொருட்டு இங்கே இருக்கிறோம்.
இப்படியானவர்களை கண்ணியப்படுத்துவதானது அல்லாஹுவை கண்ணியப்படுத்துவதை சார்ந்தது.
கண்ணியப்படுத்துவதானது அல்லாஹ்வை சார்ந்தது.
இன்னமின் இஜ்லாலில்லாஹி இன்னமின் இஜ்லாலில்லாஹ் இக்ராமதி ஷைபத்தில் முஸ்லிம் வஹாமிலில் குர்ஆனி கைரில் காலி ஃபீஹ் வல் ஜாஃபி அன் வ இக்ராமதி சுல்தானில் முக்ஸித். அல்லாஹுவை கண்ணியப்படுத்துவதை சார்ந்ததில் மூன்று சாராரை கண்ணியப்படுத்துவது அமையும் என்று சொல்லிவிட்டு அதில் ஒருவராக சொன்னார்கள், அல் குர்ஆனில் அளவு கடந்து போகாத,
சார்ந்ததில் சாராரை விட்டு சொன்னார்கள், போகாத,
அதனை புறக்கணித்து விடாத குர்ஆனை சுமந்தவர் என்று சொல்லி வைத்தார்கள்.
வைத்தார்கள்.
அவரை கண்ணியப்படுத்துவது அல்லாஹுவை கண்ணியப்படுத்துவதை சார்ந்ததாகும். அன்புக்குரியவர்களே, பெரியவர்களே, பிரியமானவர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, இன்று இந்த கல்லூரியிலிருந்து வெளியேறக்கூடியவர்களுடைய பெருமதி இதுதான்.
பிரியமானவர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, இன்று இதுதான்.
ஏன் நாம் இந்த இடத்தில் இதனை பேசுகின்றோம் என்றால், இன்று சமூகத்திலே ஆலிம்கள் என்றால் தரக்குறைவாக பார்க்கப்படுவதும், ஆலிம்களை ஓரக்கண் கொண்டு பார்க்கப்படுவதும், ஆலிம்கள் ஏதோ ஒன்றுக்கு மாத்திரம் உரியவர்கள் என்று பார்க்கப்படுவதும், ஆலிம்களை
பார்க்கப்படுவதும், பார்க்கப்படுவதும், ஆலிம்கள் ஏதோ பார்க்கப்படுவதும், ஆலிம்களை
மூன்றாம் தர பிரஜைகளாக பார்க்கப்படுவதும், அவர்களை பற்றி குறைகள் குறைகளுக்கு மேல் குறைகள் பேசப்படுவதும் எழுதப்படுவதுமான ஒரு காலத்திலே, மிக படுபயங்கரமான காலத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம்.
பார்க்கப்படுவதும், அவர்கள் குறைகள் பேசப்படுவதும் காலத்தில் இருக்கிறோம்.
ஆலிம்கள் அல்லாஹுடைய பார்வையில் மிக உயர்ந்தவர்கள் என்பதை இந்த இடத்திலே நாம் அடுத்துச் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதனால் சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
ஆலிம்கள் என்பதை நாம் இருக்கிறோம்.
ஹாஃபிஸ் இப்னு அசாக்கிர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய ஒரு நூல் தபியீனு கிஸ்பில் முஃப்தரியிலே ஆலிம்களை குறை பேசுவதை பற்றி மிக மிக வன்மையாக எச்சரித்திருக்கிறார்கள்.
இருக்கிறார்கள்.
அவர்கள் ஆரம்பத்திலே சொல்கிறார்கள், வஅலம் யா அஹி வஃபகன அல்லாஹு வ இய்யாக லிமர்தாத்திஹி மிம்மன் யக்ஷாஹு வ யத்தகீஹி ஹக்க துகாத்திஹி அன்ன லுஹூமல் உலமாஇ ரஹ்மத்துல்லாஹி அலைஹிம் மஸ்மூமா வஆதத்துல்லாஹி ஃபீ ஹத்கி அஸ்தாரி முன்தகிஸீஹிம் மஅலூமா.
சொல்கிறார்கள், யா அஹி மர்தாத்தி மிம்மன் துகாத்தி மஸ்மூமா மஅலூமா.
சகோதரனை, நீ தெரிந்து கொள்ள வேண்டும், ஆலிம்களுடைய மாமிசங்கள் நஞ்சூட்டப்பட்டவை.
சகோதரன் கொள்ள வேண்டும். கூட்டப்பட்டவை.
பயங்கரமான கருத்து. ஆலிம்களின் மாமிசங்கள், இறைச்சிகள் நஞ்சூட்டப்பட்டவை.
பட்டவை
ஆலிம்களை குறை கண்டவர்களை அவமானப்படுத்துவதில் அல்லாஹ்வுடைய வளமை தெரிந்ததே.
தெரிந்ததே.
எவரவரெல்லாம் சரித்திரத்திலே ஆலிம்களை எள்ளி நகையாடி இருக்கிறாரோ, எவரவரெல்லாம் சரித்திரத்திலே, உலக வரலாற்றை படித்து பாருங்கள்,
ஆலிம்களை இருக்கிறாரோ சரித்திரத்திலே பாருங்கள்,
அல்லாஹ்வுடைய இணைப்பை பெற்ற இந்த ஆலிம்களை எவரவரெல்லாம் தரக்குறைவாக, இழிவாக பழித்தும் இழித்தும் பேசியிருக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் உலகத்திலே அவமானப்படுத்தாமல் விட்டது கிடையாது.
குறைவாக தெளிவாக இருக்கிறார்களோ கிடையாது.
ஏனென்றால் அவர்கள் அல்லாஹ்வுடைய மக்களை இழிவுபடுத்துவதற்கு துணைந்திருக்கிறார்கள்.
ஏனென்றால் மக்களை இருக்கிறார்கள்.
அதனால்தான் ஹாஃபிஸ் இப்னு அசாக்கிர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய நூல் தபியீனு கித்பில் முஃப்தரி என்ற நூலின் ஆரம்ப பகுதியில் இதனை பற்றி பேசியிருக்கிறார்கள். ஆலிம்களை பற்றி குறை கூறுகிறீர்களா? கவனம், ஆலிம்களின் மாமிசங்களை சாப்பிடுகிறீர்கள்.
சாப்பிடுகிறீர்கள்.
அந்த மாமிசங்கள் சாதாரணமானவை அல்ல, அவை நஞ்சூட்டப்பட்டவை. கவனம், கவனம், கவனம்.
கவனம்,
நீங்கள் அதில் ஒரு துண்டு சாப்பிட்டாலும் உங்களின் உயிர் போகும், நீங்கள் செத்து போவீர்கள் என்பதைத்தான் அவர்கள் சொல்லுகிறார்கள்.
உயிர் போகும், போவீர்கள்
நீங்கள் வாயில் எடுத்துள்ள மாமிசம் நஞ்சூட்டப்பட்ட மாமிசம். எனவே அப்படியான ஒரு பெரும் கண்ணியமான அல்லாஹ்வுடைய வேதம் எப்படி கண்ணியமானதும் பாரமானதும்.
பெரும் கண்ணியமான பாரமானது
இன்னா சனுல்கி அலைக்க கௌலன் சகீலா, நபி அவர்களை பார்த்து அல்லாஹ் சொன்னான், நாம் உன் மீது ஒரு பாரமான சொல்லை போடுகிறோம்.
போடுகிறோம்.
அது என்ன சொல்?
என்ன சொல்?
பாரமான சொல் என்று அல்லாஹ் சொல்வது குர்ஆன்.
குர்ஆன்.
பாரமான சொல்லை சுமந்தவர்களை வெறும் பாரமற்றவர்களாக, பாராமுகமாக எடுத்ததற்கெல்லாம் ஆளுங்களை குறை சொல்வதும் நையாண்டி பண்ணுவதுமான ஒரு கேடுகட்ட நிலைக்கு, ஒரு கண்டராவி காட்சி இன்று சமூகத்திலே தாண்டவமாடிக்கொண்டிருக்கின்றது என்றால் மிக மிக பயங்கரமான காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
அவர்களை ஒரு காட்சி என்றால்
அன்பர்களே, சகோதரர்களே, இன்று இப்படியான ஒரு ஆலிம்களின் தொகுதியை இந்த அன்னூர் இந்த வளாகத்திலிருந்து பிரகாசத்தோடு வெளியேற்றுகின்றது.
இன்று
இங்கே பெற்றோர்கள் நிச்சயமாக வந்திருக்கிறீர்கள். இவர்கள் உங்களுடைய பிள்ளைகள் கல்வியின் ஒரு தரத்தை நிர்ணயம் செய்து கொண்டு வெளியேறுகிறார்கள் என்பதுதான் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். படிப்பதற்கு நிறைய இருக்கிறது. அவர்களுக்கு உயர்கல்விக்கான வசதிகளை கூட செய்வதற்கு இன்று நீங்கள் திரசங்கல்பம் பூண்டு கொள்ளுங்கள். அவர்கள் இந்த நிலையோடு போதும் என்ற மனோபாவத்தோடு கல்விக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு நீங்கள் ஒருபோதும் துணை போகக்கூடாது. நிச்சயமாக நீங்கள் பாக்கியசாலிகள் என்பதை நீங்கள் முதலாவது உணருங்கள். இந்த இல்மின் சிறப்பை பற்றி சொல்லும் போது பெற்றோர்களையும் இணைத்து பேசியிருக்கிறார்கள் அன்னலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மன் கரஅல் குர்ஆன் வஅமில பிமா ஃபீஹி உல்பிஸ வாலிதாஹு தாஜன் யௌமல் கியாமah ضوءه أحسن من ضوء الشمس في بيوت الدنيا لو كانت فيكم فما ظنكم بالذي عمل بهذا. எவர் குர்ஆனை கற்று அதனை கொண்டு நிலை நின்றாரோ, குர்ஆனை கற்றவர்கள் இவர்கள், அதனை கொண்டு நிலை நிற்கக்கூடியவர்கள்.
நின்றார். கற்றவர்கள் இவர்கள், கூடியவர்கள்.
அவரை பற்றி நபி அவர்கள் பேசும் போது அவருடைய பெற்றோரை பற்றி முதலாவது பேசுகிறார்கள்.
அவரை பெற்றோரை பற்றி முதலாவது பேசுகிறார்கள்.
இந்த ஹதீஸிலே சொன்னார்கள், இந்த மனிதனுடைய பெற்றோர் தாயும் தந்தைக்கும் அல்லாஹ் மறுமையில் ஒரு கிரீடம் அணிவிப்பான்.
சொன்னார்கள், தாய் தந்தைக்கும் அல்லாஹ் கிரீடம் அளிப்பான்.
அந்த கிரீடத்தை நபி அவர்கள் வர்ணிக்கிறார்கள்.
இருக்கிறார்கள்.
சூரியன் உலகத்திலே உங்களுக்குள் இருந்தால், உங்களுடைய வீடுகளுக்குள் இருந்தால் எவ்வளவு பிரகாசமாக இருக்குமோ அதனை விட பிரகாசமாக இருக்கும் அந்த கிரீடம்.
உலகத்திலே இருந்தால், வீடுகளுக்குள் இருந்தால் இருக்கும்.
இது அவருக்கல்ல, பெற்றோர்களாகிய உங்களுக்கு, தாய்க்கும் தந்தைக்கும் சொல்லிவிட்டு அன்னலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், ஃபமா வன்னுக்கும் பில்லதி அமில பிஹாதா, அப்படியாயின் இந்த கல்வியை சுமந்து நிலை நின்றவன் இருக்கிறானே, அவனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
அல்ல, உங்களுக்கு தந்தைக்கும் நினைக்கிறீர்கள்?
எனவே பெற்றோர்களை நீங்கள் சந்தோஷப்படுங்கள்.